வணக்கம். நம்முடைய உலகில் இருக்கக்கூடிய உயரமான 10 கலங்கரை விளக்கங்களை பற்றி தெரிந்து கொள்வோம். கலங்கரை விளக்கங்கள் என்பது கடலில் செல்லக்கூடிய கப்பல்களுக்கு வழிகாட்டியாக இருப்பது. கடலில் செல்லும் கப்பல்களுக்கு இரவு நேரங்களில் அருகிலுள்ள பவளப்பாறைகள், பாறைகள், ஆபத்தான கரைப்பகுதிகள் போன்றவை தெரியாது. இதனால் கப்பல்கள் விபத்திற்குள்ளாகும் வாய்ப்புகள் மிக மிக அதிகம். அப்படி கப்பல்கள் விபத்தில் சிக்காமல் இருப்பதற்காகவே இந்த கலங்கரை விளக்கங்கள் அமைக்கப்படுகின்றன. அது மட்டுமல்லாமல் இரவு நேரங்களில் துறைமுகங்களுக்குள் வருவதற்கும் இது மிகப்பெரிய உதவியாக இருக்கிறது. இந்த கலங்கரை விளக்கங்களை கடற்கரையின் அருகில் மிக உயர்ந்த கோபுரங்களை எழுப்பி அதன் மேல் ஒளியை உமிழும் விளக்குகளை பொருத்தி அதன் மூலம் வெளிச்சத்தை கடலில் தெரியுமாறு செய்வார்கள். இப்படி அமைக்கப்படும் கோபுரங்கள் மிக உயரமாக இருக்கும். அப்படி மிகவும் உயரமான 10 கலங்கரை விளக்கங்களை பற்றி தெரிந்து கொள்வோம். 10வது இடத்தில் இருப்பது கோடியான் கலங்கரை விளக்கம். இந்த கோடியான் கலங்கரை விளக்கமானது பிரான்சில் உள்ள கிராண்டேவில் அமைந்துள்ளது. இதனுடைய வெளிச்சமானது 22 நாட்டிக்கல் மைல் தொலைவு வரை தெரியும். இந்த கலங்கரை விளக்கின் உயரமானது 68 மீட்டர்கள், அதாவது 223 அடிகள். தற்பொழுது இருக்கும் கலங்கரை விளக்கம் 2006ஆம் ஆண்டு நிறுவப்பட்டது. 9வது இடத்தில் இருப்பது விக்டோரியா லைட் ஹவுஸ். விக்டோரியா கலங்கரை விளக்கமானது விக்டோரி லைட் ஹவுஸ் என்ற பெயரிலும் அழைக்கப்படுகிறது. இது இத்தாலியின் ட்ரிஸ்டே பகுதியில் அமைக்கப்பட்டுள்ளது. இதன் வெளிச்சம் 22 நாட்டிக்கல் மைல் தொலைவு வரை தெரியும். இதனுடைய உயரமானது 68 மீட்டர்கள், அதாவது 223 அடிகள். 8வது இடத்தில் இருப்பது புன்டா பென்னா லைட் ஹவுஸ். இந்த கலங்கரை விளக்கமானது இத்தாலியில் உள்ள அப்ருசோ மாகாணத்தில் உள்ள வேஸ்டோவில் அமைந்துள்ளது. இதன் வெளிச்சம் 25 நாட்டிக்கல் மைல் தூரம் வரை தெரியும். இதன் உயரமானது 70 மீட்டர்கள், அதாவது 230 அடி உயரம் கொண்டது. 7வது இடத்தில் இருப்பது ஸ்டாரோசென்ஸ்கி லைட் ஹவுஸ். இந்த கலங்கரை விளக்கமானது ரஷ்யாவின் லெனின்கிராஃப்ட் பகுதியில் உள்ள லடோகா ஏரியின் அருகில் அமைந்துள்ளது. இதன் மொத்த உயரமானது 71 மீட்டர்கள், அதாவது 233 அடிகள். 6வது இடத்தில் இருப்பது பெய்ஷாமன் லைட் ஹவுஸ். இந்த பெய்ஷாமன் கலங்கரை விளக்கமானது சீனாவின் ஹினான் மாகாணத்தில் உள்ள ஹைகோவில் அமைந்துள்ளது. இதனுடைய வெளிச்சமானது 18 நாட்டிக்கல் மைல் தூரம் வரை தெரியும். இதன் மொத்த உயரம் 72 மீட்டர்கள், அதாவது 236 அடிகள். 5வது இடத்தில் இருப்பது முலண்டோயு லைட் ஹவுஸ். இந்த முலண்டோயு கலங்கரை விளக்கம் ஹெய்னான் ஹெட்லைட் எனவும் அழைக்கப்படுகிறது. இது சீனாவின் ஹெனானில் அமைந்துள்ளது. இதனுடைய வெளிச்சம் 25 நாட்டிக்கல் மைல் தூரத்திற்கு தெரியும். இதன் உயரம் 72 மீட்டர்கள், அதாவது 237 அடிகள்.
நான்காவது இடத்தில் இருப்பது the lighthouse of Genoa. இந்த கலங்கரை விளக்கமானது லென்ட்ரன்னா என்ற பெயரிலும் அழைக்கப்படுகிறது. இது இத்தாலியின் ஜெனோவாவில் உள்ளது. இதன் வெளிச்சமானது 25 நாட்டிக்கல் மைல் தூரம் வரை தெரியும். இந்த கலங்கரை விளக்கத்தின் உயரம் 76 மீட்டர்கள், அதாவது 249 அடி உயரம். மூன்றாவது இடத்தில் இருப்பது பாயிண்டே டே ஃபேர்ஃபிலியர் லைட் ஹவுஸ். இந்த கலங்கரை விளக்கமானது பிரான்சில் உள்ள லோயர் நார்மண்டி என்னும் இடத்தில் அமைந்துள்ளது. 29 நாட்டிக்கல் மைல் தூரத்திற்கு இதன் வெளிச்சம் தெரியும். இதன் உயரமானது 75 மீட்டர்கள், அதாவது 247 அடி. இரண்டாவது இடத்தில் இருப்பது யோகோஹாமா மெரைன் டவர். இந்த கலங்கரை விளக்கமானது ஜப்பானின் யோகோஹாமாவில் அமைந்துள்ளது. 1961ஆம் ஆண்டிலிருந்து இது செயல்பட்டு வருகிறது. 25 நாட்டிக்கல் மைல் தூரத்திற்கு இதன் வெளிச்சமானது தெரியும். இதன் உயரமானது 106 மீட்டர்கள், அதாவது 348 அடி உயரம் கொண்டது. முதலிடத்தில் இருப்பது லைட் ஹவுஸ் ஆஃப் ஜெத்தா. உலகிலேயே முதலிடத்தில் இருப்பது இந்த கலங்கரை விளக்கம்தான். இந்த கலங்கரை விளக்கமானது சவுதி அரேபியாவின் ஜெத்தாவில் அமைந்துள்ளது. இது ஜெத்தா துறைமுகத்தின் வடக்கு பகுதியில் வெளிப்புற நுழைவு வாயிலில் அமைந்துள்ளது. இதனுடைய உயரம் 133 மீட்டர்கள், அதாவது 436 அடி உயரம். இது 1990ஆம் ஆண்டு திறக்கப்பட்டது. இதனுடைய வெளிச்சம் 25 நாட்டிக்கல் மைல் தொலைவிற்கு தெரியும். உலகிலேயே இதுதான் மிக உயரமான கலங்கரை விளக்கமாகும். மேலும் இதுபோன்ற வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.